ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நலமாக இருப்பீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ காயினை சம்பாதிக்கக்கூடிய சைடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் நீங்கள் நல்லாவே ஏர்னிங் பண்ணலாம். ஸோ இதில் உங்களுடைய திறமைக்கேற்ற மாதிரி இன்கம் அப்படின்னு சொல்லிக்க முடியாது, அதை விடவும் அதிகமாக இதில் உங்களுக்கு கிடைக்கும். ஃப்ரீயாகவே நம்மளுக்கு எந்த ஒரு முதலீடும் கிடையாது. ஒரு பைசா ஒரு ரூபா கூட நீங்கள் முதலீடு பண்ண வேண்டாம். ஜஸ்ட் உங்களுடைய ஃப்ரீ டைமில் வந்து இதில் சின்னதாக கேம் விளாண்டாலே போதும். ஆமாங்க, உண்மையிலே இதில் கேம் விளாண்டாலே உங்களுக்கு காயின் கிடைக்கும். கேம்னா சாரி, கண்டினியூவாக கேம் விளாண்டுக்கிட்டு இருக்கிறதே கிடையாது. சும்மா அப்பப்போ எப்போனாலும் உங்களுக்கு இஷ்டம், நெட்டு ஆன் பண்ணுறீங்களா, மொபைலை ஓப்பன் பண்ணி உள்ளே வந்தோமா உங்களுக்கு அந்த காயின் கிடைக்கும். அந்த காயினை எப்படிலாம் நம்ம கலெக்ட் பண்ணலாம், ஸோ அது எப்படி என்ன ஏதுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி வாங்க நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இது போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆனில் செலக்ட் பண்ணிவிடுங்க. நம்ம அப்லோட் பண்ணுகிற ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு தாங்க அள்ளி அள்ளி வீடியோ போட்டிருக்கேன். இது மூலமாக நீங்கள் நிறையவே சம்பாதிக்கலாம். சரி, அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைட்டு வந்து பார்த்திங்கன்னா camelbtc.com இந்த சைடு தாங்க. இந்த சைட்ஸில் ஜீரோ காயினை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஜீரோ காயினில் நீங்கள் பார்க்கல அப்படின்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 3-4 வீடியோ போட்டிருக்கேன் ஜீரோ காயினில். ஸோ இந்த தலைப்பில் உள்ள இந்த ரெண்டு வீடியோ நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் இந்த ஜீரோ காயினில் என்ன அளவுக்கு இயர்னிங் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு. உண்மையிலே நல்ல ஏர்னிங். இந்த ரெண்டு வீடியோவும் பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு வீடியோவும் பார்த்துக்கிடுங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் கொடுத்து வேணால் வைக்கிறேன், நீங்கள் பார்த்துட்டு வாங்க, நல்லாயிருக்கும். உண்மையிலே நல்ல ஏர்னிங் தான். சரிங்களா? ஸோ இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து உள்ளே வரோம், சின்னதாக கேம் விளாட்றோம், நம்ம அந்தந்த இடத்த வாங்கி போடணும் வைக்கணும். அதில் இது வந்து பார்த்திங்கன்னா எவனா நம்ம நாட்டில் வந்து போர் புரிகிற மாதிரி நம்மகிட்ட இருக்கிற பொருளை ஆட்டையை போட வருவாங்க. நம்ம போய் இன்னொரு இடத்துல போய் ஆட்டையை போடணும். பர்ச்சேஸ் பண்ணுறது, சேல் பண்ணுறது, நம்மகிட்ட இருக்கிற பொருளை கொடுக்குறோம், அதுக்கு மூலமாக நம்மளுக்கு காசு கிடைக்கும், அந்த ரிவார்டு கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம போய் அங்கே இன்னொருத்த இடத்துல போய் அட்டாக் பண்ணி அந்த பொருளை கொள்ளையடிக்கிறது. ப்ளஸ் இது வந்து இன்வைட் பண்ணுறது ரெஃபரல்ஸை. ரீசெண்டாக யார் யாரெல்லாம் எவ்வளவு வித்ரா எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது இங்கே. இப்போல்லாம் இது வந்து ட்ரஸ்டடான சைடு, அதனால் அவங்க பாட்டில் பே பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் நீங்கள் வந்து தாராளமாக அள்ளி அள்ளி இதில் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம வந்து மெயில் ஐடியை கொடுத்து நம்ம உள்ளே ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான், சிம்பிள். பாஸ்வேர்டும் கொடுத்து நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா உங்களோட எடிட் ப்ரொஃபைலில் போயிருங்க. எடிட் ப்ரொஃபைலில் போய்ட்டு நீங்கள் இமெயிலு, பாஸ்வேர்டு எல்லாமே வந்து லாகின்ல செட் பண்ணிக்கிடுங்க. சரிங்களா? உள்ளே வாரீங்க, ரைட்டு. அதுக்கப்புறம் உங்களுக்கு உண்டான நேமு, ப்ரொஃபைல் பிக்சரு, ஏதாவது இமேஜஸ் தனியாக செட் பண்ணாலும் செட் பண்ணிக்கிடுங்க. நீங்கள் அப்லோட் பண்ணி இது வந்து நம்ம மேனுவலாக செட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து இங்கே வந்துட்டோம். இதில் என்ன ஒர்க் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெய்லி வாரீங்க. ஃபஸ்ட்டு வந்த உடனே இந்த ரெஃபரல்னு இருக்கும். இது வந்து பிசியில் மொபைல்லையும் சேம் இதே மாதிரி தான் இருக்கும். மொபைல் வியூவில் பார்க்கும்போது இந்த ரெஃபரலுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டப்பா இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு பெட்டி மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணாலே போதும், உங்களுக்கு டெய்லி போனஸ் ஒன்று கிடைக்கும். சரிங்களா? இந்த பெட்டி மாதிரியே தான் ஒன்று இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா டெய்லி போனஸ் ஆப்பிள் கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். எல்லாமே இதில் இருக்கக்கூடியதான். சரிங்களா? இந்த பார்த்தீங்களா 3 வயல் மாதிரி இருக்கும், எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்காங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா விளைச்சல். இதில் வந்து ஆப்பிள் கிடைக்கும். இந்த ஆப்பிளை வச்சு என்ன அப்படிங்கிறது நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இது எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியிருக்கும். இந்த ஒன்றை தவிர மொதல் இதில் மட்டும் உங்களுக்கு ஃப்ரீ. இது ஆள் இருந்தால் மட்டும் விளைச்சலை பண்ண முடியும். சரிங்களா? ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து சொல்லிக்குவோம். ஃபஸ்ட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கோல்டு கலெக்ட் பண்ணுறீங்க. கோல்டு வந்து இவங்க வந்து உருவாக்கி தந்துட்டே இருப்பாங்க. ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோ ஒரு ஆள் இருக்காங்க, ஒரு நிமிஷத்துக்கு வந்து 5 கோல்டு அங்கே மைன் ஆகிட்டே இருக்கும். அதை வந்து கலெக்ட் பண்ணிக்கணும். இதுவும் இந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒன்றுனா கொடுக்கணும். கோல்டு கொடுக்கணும். இது வந்து மரம் விறகு கட்டை, சாரி விறகு கட்டை இங்கே இருக்குது. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா கல் உற்பத்தி பண்ணுறது. இவர் வந்து ஸ்டீல் உற்பத்தி பண்ணுறவர். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லாமே உற்பத்தி பண்ணுறவங்க. இதெல்லாம் உற்பத்தி பண்ணுறோம். அடுத்து இங்கே வந்து மார்க்கெட்டுன்னு இருக்கும். இந்த மார்க்கெட்டில் போய் நம்ம வந்து சேல் பண்ண வேண்டியிருக்கும். அவங்க கேட்குற என்னவோ அதை கொடுக்கணும். இப்போ 15,000 விறகு கட்டை வேணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கற்கள் வந்து 15,000 வேணும். இது வந்து கொடுத்தோம்னா ஒரு 125 ரிவார்டும் இந்த எக்ஸ்பி ஒரு 100 எக்ஸ்பியும் கொடுக்குறாங்க. 20 நிமிஷத்தில் இது போயிட்டு டெலிவரி ஆகி வரும். ஸோ டெலிவரி பண்ணுங்கள். அடுத்த லெவலுக்கு போனால் ஒரு ஆள் நமக்கு கிடைப்பாங்க. இதெல்லாம் யார் இந்த வாரத்தில் படிச்சிருக்காங்க, இன்னும் 5 நாள் இருக்குது. அதுக்குள்ளே பாருங்கள் எல்லோரும் டெலிவரி முடிக்காங்க. அந்த டைமண்டு இந்த காசுலாம் கிடைக்கும். ஸோ இப்போ நான் வந்து இதை டெலிவரி பண்ணியிருந்தேன். டெலிவரி கிளிக் பண்ணியாச்சு. இப்போ டெலிவரி பார்த்தீங்கன்னா thank you your item is shipped அப்படின்னு வந்திருக்கு. ஏன்னா அடுத்து தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா 300 கோல்டு வேணும், அதுவும் இருக்குது. 300 ஸ்டீல் வேணும், அதுக்கு 45 பாயிண்ட் தராங்களாம். ஸ்டீல் வந்து நம்மகிட்ட 11,000 ஸ்டீல் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நமக்கு கவலை கிடையாது. வெளியே வந்தாச்சு. இது வருங்க 19 மணி நேரம். சரி, இதை சீக்கிரமாக ஸ்கிப் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 5 டைமண்ட் கொடுத்தா போதும். ஆனால் அப்படி தேவையில்லை, நான் பொறுமையாகவே சம்பாரிச்சுக்கிறேன். சரிங்களா? இது ஒன்று. இந்த பொருளெல்லாம் உற்பத்தி பண்ணுறோம். சிம்பிள் ஸ்டெப்பு. இல்லைனா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும், உங்களுக்கும் போர் அடிச்சிடும். நம்ம சொல்கிற பேச்சை வந்து நீங்களும் கேட்க மாட்டீங்க. செருப்பால் அடிக்க இருந்தாலும் வந்துடுவீங்க. சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னாங்க, உண்மையில இல்லை. அடுத்து இது எல்லாம் வந்து நம்ம உற்பத்தி பண்ணுறது வாங்கணும், ஆட்கள் தேவை. இந்த ஆட்கள் வந்து ஒவ்வொரு லெவலில் முடிய முடிய உங்களுக்கு ஒவ்வொரு ஆள் அங்கே கிடைக்கும். சரிங்களா? இப்போ என்கிட்ட வந்து 7 ஆட்கள் இருக்காங்க, இதெல்லாம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து இந்த ஸ்டார்னு இருக்கும். இந்த ஒவ்வொரு 1000 பாயிண்ட் கிடைக்கலலாம் உங்களுக்கு ஸ்டார் கிடைக்கும். இது கலெக்ட் பண்ணுறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படி கலெக்டில் கிளிக் பண்ணுறீங்க, டைம் எடுக்கும். இப்படி வந்து லோடாகி வந்து நின்றுங்கண்ணா கலெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு 4300 எவ்வளோன்னு சொல்லிட்டு இதை வந்து கலெக்ட் பண்ணுறோம். பாருங்கள், 4300ங்கும் போது எனக்கு 142 இது வந்து எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்கு. காரணம் என்னங்கிறதையும் சொல்கிறேன் தெளிவாக.
இப்படி தான் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணணும். கலெக்ட் பண்ணோன்னா எல்லாம் ஆட் ஆகிக்கும். இந்த ஸ்டார் கொடுத்துருக்காங்க இங்கே பாருங்கள். இப்போ நம்மள்ட்ட என்னென்ன பொருட்கள் எவ்வளோ எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு என்கிட்ட வந்து 34,200 பாயிண்ட்டு, டோட்டலாக 40,000 பாயிண்ட் வரும்போது எனக்கு இந்த ஆள் வந்து கிடைப்பார். அதாவது ஒவ்வொரு ஆயிரத்துக்கும் ஒவ்வொரு ஸ்டார் கிடைக்கும், ஒவ்வொரு லெவல் வந்து கூட்டிகிட்டே போகும். இது வந்து ஃபுல்லாக எல்லோ கலருக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனோடனே இதாகும். அடுத்து வந்து மார்க்கெட்டில் நம்ம வந்து எப்படி கிளைம் பண்ணுறது அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்கிறேன். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம கீழே வந்துக்கிறோம். இது ரெஃபரன்ஸு நம்ம பார்த்துக்கிட்டோம். இன்னும் ஒரு கோயில் மாதிரி இருக்குது. எனக்கு வந்து இன்னும் ஒரு நாள் 4 மணி நேரம் இருக்குது. இதில் போனோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு 3 ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஒன்று, இந்த விளைச்சல் வந்து அரை மணி நேரம் அரை மணி நேரம் வந்து விளைச்சல் டான் டான் ஆகும், ஆப்பிள் கிடைக்கும். ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து நம்மளுக்கு இந்த விலங்குகளை வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க, அதை வந்து பிடிக்கணும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா விஐபி வந்து கொடுப்பாங்க, ஒரு 3 மணி நேரத்துக்கு இதை வந்து கொடுப்பாங்க. இதில் நீங்கள் எதனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்குங்க. இதெல்லாம் கலெக்ட் பண்ணுறோம், நம்ம வந்து இது பண்ணி விற்றுக்கிட்டு இருக்கோம். சரி, இது இப்படி மட்டும் தான் விற்க முடியுமா, நம்மளுக்கு காசாக கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அந்த காசு பூரா எங்கே கன்வெர்ட் ஆகுது பாருங்கள், 40,000 பாயிண்ட் இருக்குது. இது வந்து ஜஸ்ட் நம்ம வித்ரான்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கலாம். என்னோட லெவல் வந்து 15வது லெவல் இருக்குது. வித்ராவில் வந்து கிளிக் பண்ணியாச்சு. பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட பிடிசியில் வந்து 914 சதோசி இருக்குது. ஜெர் ஆட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 0.1 அப்படிங்கிற மாதிரி ரேஞ்சில் இருக்குது. இதை வித்ரா எடுக்கணும் அப்படின்னா bitcoin ஆ மினிமம் வித்ரா வந்து பார்த்தீங்கன்னா 20,000 சதோசி இருந்தால் நம்ம வந்து வித்ரா எடுக்கலாம். ஃபீஸ் வந்து 1000 சதோசி, அதாவது 1000 சதோசி வந்து இன்னொன்று இதில் எடுத்து வைக்கல, நான் ஆல்ரெடி இதில் வித்ரா எடுத்திருக்கேன், அதெல்லாம் வந்து பிரச்சனை கிடையாது. அடுத்து வந்து 0 காயினில் எடுக்கணும் அப்படின்னா மினிமம் 20,000 சதோசி இருந்தாலே எடுக்கலாம். மேக்ஸிமம் எவ்வளோ நாள் இருந்தாலும் நம்ம வந்து எடுத்துக்கலாம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? இதுதான் இதில் வந்து ஒர்க்கு. இப்போ எப்படி எடுக்கணுமோ அதில் வந்து கிளிக் பண்ணாலே போதும். சரி வேண்டாம், ஏன் உங்கள் லைவாகவே நம்ம வந்து வித்ரா எடுத்துருவோமே, இந்த 0 அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணியிருக்கேன். வித்ரா ஆல் இல்லை 50%ஆன்னு கேட்குது. இல்லை ராசா எனக்கு எல்லாத்தையும் பேமெண்ட்டாக கொடுத்துரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். சென்டிங் your payment request அப்படின்னு சொல்லிட்டான். பார்த்தா டான்னு சொல்லி உங்களோட பெய்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வந்துடுச்சு மெசேஜ். இந்த ஹிஸ்ட்ரியை நம்ம கிளிக் பண்ணாலே போதும், நம்மளுக்கு ஒரு டேப் ஓப்பன் ஆகும். இந்த டேப்பில் நம்மளுக்கு வந்து பேமெண்ட் வந்து வந்திருக்கா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வாலெட் அட்ரஸ் இது, அவனுடைய வாலெட் அட்ரஸ் இது, கம்பெனிக்காரனது. என் வாலெட் அட்ரஸில் இவ்வளோ பேமெண்ட் வந்து நான் எடுத்திருக்கேன் ரெக்வெஸ்ட்டு. இந்த வாலெட் அட்ரஸை கிளிக் பண்ணாலே போதும், சிம்பிள். என்னுடைய டோட்டல் வந்து எனக்கு எவ்வளோ காயின் வந்திருக்கு, என்கிட்ட அவைலபிளாக பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, நான் டோட்டலாக எங்கே சென்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. ஒரு காயின் இந்த இவ்வளோ காயின் வந்து அன்கன்ஃபார்ம்டு பேலன்ஸில் இருக்குது, வந்து ரிசீவ் ஆயிரும். ஸோ இது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. கொஞ்ச நேரத்துலேயே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் ஆகி சட்டார்னு மேலே ஏறிடும். அது வந்து ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது, ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரி, அப்போ நம்மளுக்கு இவங்க பேமெண்ட் ட்ரஸ்டடாக தராங்க, நம்மளுக்கு வந்து இது ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கலாம். சரி, இப்படி மட்டும்தான் இதை விற்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. கீழே வாரீங்க, அந்த ஒரு வழியில் தான் நம்ம சம்பாதிக்கும். சாரி, இதைத்தான் சொல்ல மறந்துட்டேன் நான். இந்த ஒரு வழியில் தான் சம்பாதிக்க முடியுமா? கிடையாது. அடுத்து வந்து இந்த பாயிண்ட்ஸு 1000 1000 பாயிண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிடைக்கக்கூடியது எங்கே? இந்த ஸ்டாரு. இதை ஸ்டாரை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு இங்கே வந்து எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இந்த முதல்ல உள்ள பார்த்தீங்கன்னா ப்ளஸில் கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஒவ்வொரு பர்சன்டேஜாக கூட்டிகிட்டே போகும். அதாவது இப்போ நம்ம 3400 4300 கிளிக் பண்ணதுக்கு 142 எக்ஸ்ட்ரா கிடச்சி பார்த்தீங்களா? இந்த மாதிரி இந்த பர்சன்டேஜில் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அப்படிங்கிறதுனால இதை வந்து கிளிக் பண்ணுறது. இது வந்து பூல்ஸ் ரிப்பேர், அது என்ன அப்படிங்கிறத வெளியே வந்து பார்ப்போம். அடுத்து வந்து லூட் அட்டாக் பண்ணும்போது அதிகமாக கிடைக்கக்கூடியது. ப்ளஸ் இது வந்து பேனர்ஸு. எனக்கு வந்து பேனர்ஸ் ஆட்ஸு வேணும். ஏன்னா எனக்கு நிறைய ஆட்ஸ் வந்து நான் கொடுக்க வேண்டியிருக்கு. அப்படிங்கிறனால நான் பேனர் ஆட்ஸை கொடுத்துக்கிட்டேன். இப்படி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பாயிண்ட்ஸை கொடுத்து கொடுத்து உங்களுடைய எது ஸ்கில் தேவையோ அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். பேக்கில் வந்துடுறோம். இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இங்கே வந்தாச்சு. எல்லாமே இதை பார்த்துட்டிங்க, இந்த பாயிண்ட்டு நம்ம இந்த ஸ்டாரை வந்து கொடுக்குறது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து இந்த ஆப்பிள், இதுக்கு நான் வச்சுக்கிடுங்க. இந்த ஆப்பிள் வந்து எதுக்கு தேவை முக்கியமாக? இங்கே நான் வாரம் இந்த இடத்துல விலங்குகள்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா உண்டுங்க. இந்த விலங்குகள் ஏரியா உள்ளே வந்தோம் அப்படின்னா விலங்குகளாக ஓடுது பாருங்கள். பார்த்தீங்கன்னா குதிரை, புலி, கழுதை இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு இந்த பாருங்கள் காசுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த மார்க்கெட்டில் எவ்வளோ கிடைக்குதோ அதே மாதிரி இங்கேயும் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். இதுக்கு நம்ம பண்ண வேண்டியது இந்த விலங்குகளை பிடிச்சி உள்ளே வைக்கணும். அதாவது நம்ம பிடிக்கணும், இல்லை காசு கொடுத்து வாங்கிக்கணும். இந்த மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இதுக்கு உண்டான காசெல்லாம் இருக்கும். ஒரு ஆடு இது வந்து 3300 தங்க காயின் வேணும், அதை கொடுத்தீங்கன்னா இது கிடச்சிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா கழுதை ஒரு ஒரு மணி நேரத்துக்கு 5 காசு கொடுக்கும். இது 5 காசு. இப்படி வந்து இந்த காசு தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கேஷாக ஜீரோ காயினாவோ இல்லை bitcoin ஆவோ சம்பாதிக்கக்கூடியது. இப்படி ஒவ்வொருத்துக்கும் இருக்குது. சரிங்களா? ஷார்ட் ஷார்ட்டாக முடிச்சுக்குவோம். இப்படி இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுமோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இவை அனைத்தும் எங்கே இருக்கும்? நம்மளுக்கு தேவையான இடத்துல இந்த இடத்துல கிடக்கும். இப்போ இந்த அமௌண்ட்டை நம்ம கிளைம் பண்ணிக்குவோம். இந்த ரிவார்டு வந்து கிளைம் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு முன்னாடி வித்ரா எடுத்திருந்தோம், ஒன்றுமே இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்க இந்த அமௌண்ட்டை கிளைம் பண்ணியாச்சு. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து அமௌண்ட் எடுத்துட்டோம், கரெக்டுங்களா? இப்போ பாருங்கள், 5 சத்தோசி ஜஸ்ட்டு 1 ஹவருக்குள்ளே எனக்கு கிளைம் ஆனது. இது ஒரு மைனிங் மாதிரின்னு வச்சுக்கலாம், வச்சுக்கிடுங்களேன். பட் மைனிங் கிடையாது. இது எப்படிலாம் ஒர்க் ஆகுதுங்கிறது உங்களுக்கு தெளிவாக சொல்லிக்கிறேன் இந்த ஒரே வீடியோவில். நீங்கள் கேள்வியே கேட்க வேண்டியதில் அடுத்து நீங்களே வந்து இதில் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இந்த விலங்குகளுக்கு உணவு தேவை. அந்த இதயம் சொல்லிட்டு ஒன்று இருந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ நம்ம விலங்குகள் எனக்கிட்ட எவ்வளோ இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்து, என்கிட்ட இந்த ஒரு குதிரை இருக்குது. ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க 10 காசு இது கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது பாருங்கள், ஹெல்த்து கம்மியாக இருக்குது, ஒரு ஹெல்த்து தான் இருக்குது. இந்த ஆட்டினை முடிஞ்சு போச்சுன்னா இது செத்து போயிடும். அடுத்து ஒரு கழுதை, இந்த ஒரு கழுதை, இது ஒரு 3 கொடுக்கும், இது 5 கொடுக்கும். இந்த ஒரு ஆடு இருக்குது, இது ஒரு 3 கொடுக்கும். இந்த ஒரு கழுதை இருக்குது, இது ஒரு 5.
நானும் ஒரு கழுதைன்னு நினச்சிக்கலாம். ஏன்னா நான் போல படிக்காமல் இருக்கிறதுனால தானே இப்படி இருக்கேன், அதனால் அப்படின்னு சொல்லிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து ஒரு குதிரை. இந்த குதிரைக்கு ஒரு 10 நம்மளுக்கு ஒரு மணி நேரத்துக்கு கொடுக்கும். இந்த புலி இருக்குது, இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 15 கொடுக்கும். இந்த ஒரு குதிரை ஒரு 45 கொடுக்கும் ஒவ்வொரு மணி நேரத்துக்கு. அதே மாதிரி இதை கிளிக் பண்ணோன்னா 45 ஆப்பிளை சாப்பிட்டுக்குவோம். இதை வந்து நம்ம இதில் கொடுத்து இது பண்ணிக்குவோம். இந்த ஒரு கழுதை இருக்குது, இது ஒரு 15 நம்ம கொடுக்கும். ஆக எனக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா 111 காசுகள் வந்து இதில் கொடுக்குது. இதுதான் இதனுடைய ஒர்க்கு, சரிங்களா? இப்போ இதுக்கு சாப்பாடு கொடுக்குறதுக்கு இந்த ரெண்டு ரெண்டாகவும் கொடுக்கலாம், 10 10ஆகவும் கொடுக்கலாம். இப்போதைக்கு குறைய இருக்கிறதுனால நான் ரெண்டு ரெண்டாக கொடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு இப்போ ஒரு இதயமாக இருந்தது ரெண்டு இதயமாக மாறி போச்சு. இப்படி நம்ம வந்து அப்பப்போ இதுகளுக்கு சும்மா இப்படி ஒன்று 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 ஒன்றா கொடுத்து அதுக்குள்ள வந்து பசி ஆற்றி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அது சாகாமல் வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கிறேன். இதுக்கு தாங்க இதை விலங்குகளை இதில் வளர்க்குறதுக்கு தான் இந்த ஆப்பிள் தேவை. இந்த ஆப்பிள் எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏதாவது ஒரு பறவை கிரவெல்லாம் வரும், அதெல்லாம் அப்படியே பிடிச்சிக்கணுங்க. அது ஒன்று இருக்குது. ஏன்னா இந்த நேரத்தில் எதுவும் பறவை வரலை, சரிங்களா? அதுதான் நான் வந்து ஒரு மெயின் ஒன்று வந்துச்சுன்னா இதெல்லாம் வந்து விளைச்சல் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் அப்படி ஓடிட்டுருக்கோம். 3 பேரையும் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு மெத்தடில் என்ன பண்ணுறோம். அப்புறம் அங்கே பாருங்கள், ஒருத்தங்க ஏதோ நெருப்பு எரியுதுங்கன்னு ஒருத்தன் ஈட்டி அம்பும் வச்சு நிற்பான். இவன் வந்து நம்ம அட்டாக் பண்ண போகிறதுக்கு அதுக்காகவே நான் ஒரு ஆளை வச்சுருக்கேன். இவன் எங்கேருந்து நமக்கு கிடைப்பான்னு கேட்டிங்கன்னா அந்த ரெஃபரல் அந்த ஒரு டப்பா மாதிரி கிடைக்கும். டெய்லி தினம் தினம் நீங்கள் இதில் வந்து கிடைக்கும். முடிஞ்சால் இது எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படிங்கிறத கடைசியில் ஒரு வீடியோவாக முடிஞ்சால் வேணால் போடுறேன். இருந்துச்சு டைம் நல்லா லென்த்தாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு பார்த்துக்கிடுங்க. அதில் நான் வேணால் பண்ணி வைக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதில் அட்டாக்குன்னு இருக்கு பாருங்க, இங்கே இருப்பான். இந்த ரெஃபரன்ஸில் கிடைக்கக்கூடியது பூராமே இங்கே தான் கிடைக்கும். அந்த பாக்ஸு டெய்லி போனஸில் அட்டாக்குன்னு சொல்லிட்டு உள்ளே போகிறோம். நம்மகிட்ட ஒருத்தன் இருக்கான். இப்போ இன்னொருத்தன் வீடுது, அவனுடைய லெவல் 18. அவன்கிட்ட 8 வேலையாட்கள் இருக்காங்க. என்கிட்ட 7 தான் இருக்காங்க. என்னை விட 3 லெவல் அதிகமாக தான் இருக்கான். இப்போ இதில் பாருங்கள், விறகு கட்டை இவ்வளோ இருக்குது, கல்லுகள் இவ்வளோ வச்சுருக்கான், தங்க காயின் இவ்வளோ வச்சுருக்கான். இதில் ஸ்டீல் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ வச்சுருக்கான். இதில் எதில் நம்ம அட்டாக் பண்ணோமோ அதை கிளிக் பண்ணிக்கலாம். அதை கிளிக் பண்ணோம்னா நம்ம ஆள் அதை போய் சம்பாரிச்சிட்டு வந்துடுவான். ஆனால் நம்ம ஆள் செத்து போயிடுவான். அதையும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். நம்ம ஆள் அதோட காலி, அதுக்கப்புறம் நம்மகிட்ட வேறு ஆள் வேணும், சரிங்களா? அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு விறகு கட்டை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நான் வந்து அடிக்கேன். ஏன்னா விறகு கட்டை தான் இதில் மெயின். விறகு கட்டை அடுத்து ஸ்டீலு. இப்போ விறகு கட்டை ரைட்டு ஓகே அடி. இதை கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆமாம் நம்ம ஆள் அடிச்சிட்டாரு. நம்ம ஆளையும் அவங்க வந்து வயலில் உழுதுகிட்டு இருப்பவங்க கத்தி கையில் வச்சுருப்பாங்கல்ல, நம்ம ஆள் அடிச்சிட்டாரு. அடிச்சுட்டு 2 டைமண்ட் கிடச்சிருக்கு. 9941 விறகு கட்டை எடுத்துட்டாரு. ஆனால் அவன் வெட்டி நம்ம ஆளை கொண்டு இருப்பான். இந்நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட அந்த ஆளும் காணாமல் போயிருப்பான். ஏன்னா அவனை இந்நேரத்துக்கு வெட்டியிருப்பாங்க அவங்க. ஸோ இது வந்து நம்ம அட்டாக் பண்ணுறது. நமக்கு 2 டைமண்ட் கிடச்சிருக்கு. நம்மளை யாராவது அட்டாக் பண்ணாங்கன்னா நம்ம மெசேஜ் ஷோ ஆகும். அப்போது அதை க்ளோஸ் பண்ணால் நமக்கு ஒரு டைமண்ட் கிடைக்குங்க.
அந்த டைமண்ட்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, அந்த டைமண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே நமக்கு யூஸ் ஆகக்கூடியது வேறு எங்கேயும் இல்லை. இந்த ஆஃபர்ஸ்ன்னு இருக்கும். இந்த ஆஃபர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஜெம்ஸு ஆட்கள் வேணும், வேலை ஆட்கள் வேணும்னா ஒரு 250 இருந்தால் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆனால் நீங்கள் எக்காரணத்து கொண்டும் டைமண்டை வேறு எதுவும் காசு கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. அதனால் வேறு எதுவும் எக்காரணத்து கொண்டும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம இவ்வளோ ஒர்க் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதில் வேஸ்ட்டாக போயிடும். நான் அதனாலே ஆஃபர் பக்கம் வந்து நான் உள்ளே வர்றதே கிடையாது. ஏன்னா நமக்கு அது தேவையும் இல்லை அப்படிங்கிறதுனால. சரிங்களா? உங்களுக்கு தேவையாக இருந்துச்சுன்னா அதை நீங்கள் பார்த்துக்கிடுங்க. சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைம் முடிஞ்சு போச்சு. அதாவது நான் ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி அந்தந்த சீனுக்கு ஏற்ற மாதிரி நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்மளுக்கு தெளிவாக உங்களுக்கு அதையும் ஷோ பண்ணணும்ல. மார்க்கெட்டில் மறுபடியும் போங்க, இல்லைன்னா அந்த அமௌண்ட்டில் கிளிக் பண்ணுங்கள். இந்த அமௌண்ட்டில் கிளிக் பண்ணோடனே பாருங்கள் 125 கிடச்சிச்சு. இதை இப்போ வந்து கலெக்ட் பண்ணிக்கிறோம். கலெக்ட் பண்ணோடனே அவங்க ஏற்கனவே நமக்கு கொடுத்தாங்க பார்த்தீங்கன்னா, இதான் அடுத்து தேவைன்ட்டு ஆல்ரெடி இருந்துச்சு, அதனால் நமக்கு கரெக்டாக. இப்போ நம்மளுக்கு 125 காயினும் ஒரு 100 எக்ஸ்பியும் கிடச்சிருச்சு. இப்போ அடுத்த சாமான் டெலிவரி பண்ணியிருந்தோம். அது டெலிவரி பண்ணோன்னா அடுத்த தேவையானது இப்போயே நமக்கு ரெடி பண்ணி வச்சுக்கணும். 4000 விறகு கட்டை தேவை, 400 ஸ்டீல் தேவை, நம்மகிட்ட அவைலபிளாக எல்லாமே இருக்குது. என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை பூரா விற்றுக்கிட்டே இருக்கணும். ஏங்க இப்படி 3 மணி நேரம் ஆகும், 3 நிமிஷம் 10 நிமிஷம் 20 நிமிஷம்னா நம்ம எங்கெங்க எப்போங்க சம்பாதிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தாங்க இருக்குது இன்னொரு ஏரியா. இதை பூரா நீங்கள் வச்சிருந்தா கூட ஆல்ட்டாக சேல் பண்ணலாம். அதுக்கு தேவை பாருங்க, இப்போ ஒரு ஆப்பிள் ரெடி ஆகிடுச்சு. இதுக்காகவும் காத்துக்கிட்டு இருந்தேன். அந்த ஆப்பிளை இப்படி கிளிக் பண்ணிக்கிறோம். கிளிக் பண்ணோன்னே கலெக்ட் ஆகிடுச்சு. கலெக்ட் ஆனோடனே இந்த இடம் பாருங்கள், இப்போ ஃப்ரீயாக இருக்குது, எதுவுமே இல்லை. இப்படி தான் இருக்கும் இந்த ஸ்டார்டிங்கில் உங்களுக்கும். இப்போ பாருங்கள், என்கிட்ட 7ல் ஒரு ஆள் தான் இருக்குது. சரிங்களா? இந்த ஒரு ஆள் தான் இருக்குது. அடுத்து வந்து நம்ம எங்கே போய் சேல் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த காயினெல்லாம் சேர்த்து வச்சுக்கிறோம். இங்கே இப்போ இந்த சாரி மறந்துட்டேன் பார்த்தீங்களா? இப்படி தாங்க நான் மறந்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம வீடியோ பண்ணும்போதே மறந்துடுறது என்னன்னு தெரில. மறதி ஞாபகம் வேறு அதிகமாக இருக்குது. மொத்தம் என்கிட்ட 7 நபர்கள் இருக்காங்க. அதில் ஒரு நபர் இப்போ ஃப்ரீயாக இருக்காங்க. ஏன்னா இப்போ தான் பறிச்சதுக்கப்புறம் தான் வேலை ஆட்களை உள்ளே எடுக்கலையே. இப்போ வந்து மறுபடியும் ஸ்டார்ட் கிராஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன். பாருங்க, வேலை போட்டாச்சு. இப்போ நம்மளுக்கு ஆள் ஃப்ரீயாக இல்லை, எல்லாருமே பிஸியாக இருக்காங்க. அதே மாதிரி அந்த ஆட்கள் தேவைப்பட்டாங்கன்னா நான் கூட்டிக்கலாம். இந்த ப்ளஸ்ஸுங்கிற இடத்துல கொடுத்தோம் அப்படின்னா ஆள் கூடிக்கும், மைனஸுங்கிற இடத்துல கொடுத்தோம்னா எந்த ஆளும் வேலை செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது அடுத்து இப்போ இந்த பொருள்லாம் நம்மகிட்ட அதிகமாக இருக்குது, இதுலேயும் கொடுக்க முடியல வைக்கல அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இங்கே வாங்க. இங்கே வந்தீங்க அப்படின்னா பாருங்க, 1 லட்சம் விறகு கட்டை இருந்தால் 750 காசு. இங்கே இன்னும் ஒரு 2 லட்சம் கல் இருந்தால் அதுக்கு ஒரு 750 காசு. 20,000 ஸ்டீல் இருந்தால் அது ஒரு 750. நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கா ஸ்டீலு? Not இனாச்சு. இப்போ ஃபண்டு இல்லையா, அந்தளவுக்கு ஸ்டீல் இல்லையா? ஆமாம். சரி, அங்கே இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது நம்ம ட்ரேட் பண்ணலாம். நம்மளுக்கு வேறு ஏதாவது தேவைப்படும். நம்ம ஒரு பொருளை கொடுத்து இன்னொரு பொருளை வாங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வரணும். ட்ரேடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல கிளிக் பண்ணோம்னா ட்ரேடு. இவர்கிட்ட 15,000 விறகு கொடுத்தா 25 ஆப்பிள் கிடைக்கும். கோல்டு தேவைப்பட்டால் 15,000 விறகு கொடுத்தோம்னா 3000 கோல்டு கிடைக்கும். இல்லை 30,000 கொடுத்தோம்னா 45 ஆப்பிள் கிடைக்கும். இப்படி நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டெய்லி ஒன்று கிடைக்கும். ஆனால் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காசு கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும். இந்த குதிரை ஒட்டகம் ஒன்று இருக்கும். இங்கே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருக்காது, எல்லாம் காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். அதாவது இந்த பொருட்களை விறகு கட்டைகளை வச்சு விறகு கட்டை கொடுக்கணும், ஒருக்கு கல் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். 2 வேலையாட்களை கொடுத்தோம்னா 18,000 விறகு கட்டை கொடுப்பானா. அப்படி ஒன்றும் தேவையில்லை. விறகு மெம்பர் வேலையாட்கள் தான் நம்மளுக்கு அதிகம் வேணும் அப்படிங்கிறத நான் வச்சுக்கிடுங்க. இது எல்லாம் என்னென்ன இருக்குது நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறதுக்கு கரெக்டாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக, சரிங்களா? இது அடுத்து இங்கே இதை பார்த்தாச்சு. இது வந்து மிஸ்ட்ரி பாக்ஸு. நம்மகிட்ட இப்போ எவ்வளோ கோல்டு இருக்குது? 8713 கோல்டு இருக்குது. சரி, அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மிஸ்ட்ரி பாக்ஸு. இதை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணால் டெய்லி, அதாவது இது டெய்லி ஒரு தடவை கிடைக்கும், போனஸ் கிடைக்கும். உள்ளே என்ன இருக்குன்னே நமக்கே தெரியாது, அதில் எதுனாலும் இருக்கலாம். 3000 கோல்டு வந்து கொடுத்தா மட்டும்தான் பர்ச்சேஸ் கிடைக்கும். அது என்ன இருக்குன்னு இப்போ நான் வந்து பர்ச்சேஸ்ன்னு சொல்லி கொடுக்குறேன். பர்ச்சேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 டைமண்ட் கிடச்சிருக்கு. மண்ணாங்கட்டி இது தேவையே இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல, இன்றைக்கி வந்தாச்சு. ஏன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு. ஒரு நாள் வந்து வேலை ஆட்களை கொடுப்பாங்க, இல்லை அப்படின்னா காசு பழம் இந்த மாதிரி ஏதாவது கொடுத்துக்கிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான், இது பண்ண முடியாது. முக்கில் லேப்டாப்பை வச்சுக்கிட்டு ஒரு சின்ன பிள்ளை உட்காந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா விளம்பரம் பார்க்குறதுக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கோல்டுன்னு இருக்கு பாருங்க, நம்மள்ட்ட ஆரம்பத்தில் கோல்டு இருக்கவே இருக்காது, சுத்தமாக இருக்காது. நம்மளுக்கு ஒரு ஆள் கொடுத்துருப்பாங்க, இதில் இருந்தால் மைனிங் எடுத்துகிட்டே இருப்போம். ஆமாம், அதுக்கு முன்னாடி இந்த விளம்பரத்தை பார்த்தீங்க அப்படின்னா, சாரி மவுஸு வேறு இடத்துக்கு போனோன்னா இது என்னென்னமோ ஆயிடுச்சு. இந்த பிள்ளையை கிளிக் பண்ணால் பிடிசி ஆடு வந்து ஸ்டார்ட் ஆகும். நம்ம கோல்டு பார்க்கணும் கிடைக்கணும் அப்படின்னா இதை கிளிக் பண்ணால் போதும், அந்த பிடிசி ஆடு. ஏற்கனவே இந்த பிடிசி ஆடு எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் இந்த 2 வீடியோ பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு, கிட்டத்தட்ட 20 நிமிஷம் ஆக போகுது. அதனால் நம்ம பிடிசி ஆட்ஸை பார்த்துக்கிடுங்க. நான் இப்போ வந்து பார்க்க விரும்பலை, ஏன்னா டைம் ஆகிட்டே இருக்குது அப்படிங்கிறதுனால. போக போக ரொம்ப டைம் கூடிடுச்சுன்னா மக்கள் பார்க்க மாட்டாங்களே அப்படிங்கிற ஒரு பயம் வேறு வருது. ஆனால் நீங்கள் பார்ப்பீங்க கண்டிப்பாக அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா உண்மையிலே பெரிய வீரர்கள் தான் நீங்கள் அப்படின்னு நினச்சிக்கணும். ஏன்னா என் குரலை கேட்டுக்கிட்டு இவ்வளோ நேரம் உட்காந்துருந்தா உண்மையிலே எனக்கு பெரிய சந்தோஷம். நீங்கள் நேரில் இருந்தீங்கன்னா உங்கள் காலில் விழுந்து கும்பிட்டுருவேன். இல்லை இருந்தாலும் நான் வீடியோ மூலமாக வணக்கம் போட்டுக்கிறேன் உங்களுக்கு. மறுபடியும் ஒரு 45 காசு வந்து கிடச்சிருக்கு, இதை வந்து கலெக்ட் பண்ணிக்கிறோம். அடுத்து 4000 விறகு கட்டை 400 இதை வந்து டெலிவரி பண்ணிக்குவோம். இப்படி தாங்க நம்ம வந்து இதை டெலிவரி பண்ணணும், இதை வந்து காசாக மாற்றணும். அடுத்து தேவை 300 300. சரி, இதெல்லாம் அவைலபிளாக இருக்குது. இப்படி இதெல்லாம் கலெக்ட் பண்ணி இதை சேல் பண்ணுறோம், வைக்கிறோம். ரொம்ப நீங்கள் சேர்த்து வச்சிட்டிங்க அப்படின்னா இவன்கிட்ட கொடுத்து கொடுத்து சேல் பண்ணிகிட்டே இருக்கலாம். அளவுக்கு அதிகமாக இருந்தாலும் இதை கொடுத்து கொடுத்து இங்கே சேல் பண்ணி ஒரு நாளைக்கு எவ்வளோ நாளும் இதில் எடுக்க முடியும் அப்படிங்கிறத தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு எத்தனை மெம்பரை கொடுத்துங்கன்னு வச்சு கலெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களோ அது உங்களோட டேலண்ட். ஆனால் நல்லா கேட்டுடுங்க, இது வந்து குறையவும் செய்யும். நிறைய ஆட்களை போடும்போது இது வந்து அப்படியே பூல்ஸ் வந்து குறையும். இதை ரிப்பேர் பண்ணுறதுக்கும் ஒரு ஆட்களை போடணும், அதாவது இதை சரி பண்ணுறதுக்கும்.
ஏன்னா அவங்களுக்கு ரெஸ்ட் இல்லாமல் போயிட்டே இருக்கும்போது இதெல்லாம் போகும், இன்கம் வந்து ஸ்டாப் ஆகும். ஸோ அதனால் இதையும் குறைக்கணும். அப்பப்போ இதையும் பார்த்துக்கிடுங்க. ஆக இப்போ எல்லாத்தையும் பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். இன்கம் இது கோல்டு இது எல்லாமே கலெக்ட் பண்ணி நம்ம சேல் பண்ணுறோம். இதுக்கு ஆட்கள் இருக்கணும், சரிங்களா? அடுத்து ஒரு சின்னதாக ரிவ்யூ சொல்லிக்கிறேன், கேட்டுக்கிடுங்க. இங்கேருந்து சில பறவைகள் இப்படி பறந்து வரும். நீங்கள் ஜஸ்ட் அந்த ஒரு பறவை மேலே ஒரு இப்படி கிளிக் பண்ணாலே போதும், சரிங்களா? சின்னதாக இப்படி ஒரு கையை இப்படி அசைஞ்சாலே போதும், அது கலெக்ட் ஆகி உங்களுக்கு ஃபுட்டாக கிடைக்கும். ஆடு, கழுதை, குதிரை, புலி, வான்கோழி இதெல்லாம் இப்படி வந்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா அதையும் ஒரு கிளிக் பண்ணுங்கள். இது எல்லாமே எங்கே வந்து அடையும் அப்படின்னா உங்களுக்கு இங்கே. இல்லை அந்த காசை வச்சு நான் விலங்குகளை அங்கே வைக்க போகிறேன் அப்படின்னா கம்பல்சரி நான் சொல்லக்கூடியது வயல் இருந்தால் மட்டும்தான் ஆப்பிள் வரும். ஆப்பிள் இருந்தால் மட்டும்தான் விலங்குகளுக்கு உணவு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். இப்போ என்கிட்ட இருக்கிற விலங்குகள்லாம் பார்த்தீங்கன்னா தினம் தினம் அதுங்களுக்கு உணவுக்கு பற்றாக்குறை ஆயிரம் மாதிரி இருக்குது. இவ்வளவோ கிடைக்கிறது என்னமோ காசு நல்லா தான் கிடைக்கிது, இதெல்லாம் பற்றாக்குறை மாதிரி ஆயிடுது. அதனால் இதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும் நண்பர்களே. இதில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம லிங்க்கில் கிளிக் பண்ணி நம்ம ரெஃபரலுக்கு கீழே வாங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஏன்னா உங்களை வச்சு எனக்கு ஒரு 50% கமிஷன் கிடைக்கும். அதை வச்சு நானும் ஒரு மன நிம்மதியோடு சந்தோஷமாக இருப்பேன். நீங்களும் ஒரு சந்தோஷமாக இருக்கணும்னு வாழ்த்தவும் செய்வேன். இல்லாட்டாலும் நான் வாழ்த்துவேங்க கண்டிப்பாக. ஸோ இதெல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு இதுதான் இந்த ஒர்க்கு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எங்கே வந்து நம்ம சேர்க்குறோம் அப்படின்னா ஜீரோ காயினாக சேர்க்குறோம், சரிங்களா? இந்த லிங்க் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அதாவது இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், 4ஆம் நம்பரில் பெருசாக Camel BTC அப்படின்னு சொல்லியிருக்கு பாருங்க. இந்த லிங்க் தான் அது. இதை நீங்கள் கிளிக் பண்ணாலே எனக்கு கீழே வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஸோ இதே மாதிரி தான் யாராவது அட்டாக் பண்ணோன்னா உங்களுக்கு ஆள் வேணும். இல்லைன்னா இந்த இடத்துல ஆட் டிஃபெண்டர்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவன் பாதுகாப்பாக நிற்பான். ஆனால் நல்லா கவனிச்சுக்கணும், ஆள்களை நிற்க வச்சாலும் பிரயோஜனம் கிடையாது. அதனால வைக்கிறது கிடையாது. அப்பப்போ அவங்கெல்லாம் வந்தோடனே என்ன பண்ணுவேன்னா நானே போய் அட்டாக் பண்ணிட்டு வந்துடுவேன். சரி, my ads அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஒன்று இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஏன்ட்ட அவைலபிளாக இருக்கிற கிரெடிட்ஸ். அதாவது உங்களுக்கு வெப்சைட் இருக்குது, நீங்கள் வந்து ப்ரொமோஷன் பண்ணணும், பேனர் ஆட்ஸ் நடத்தணும் அப்படின்னா இது வந்து யூஸ் ஆகிக்கும், சரிங்களா? அதனால நான் இந்த ஆட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு ஒன்று. அடுத்து இன்னொன்று, எல்லாத்தையோட நான் சொன்னதுலேயும் உங்களுக்கு சரியாக புரியலை, குழப்பமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த FAQன்னு ஒன்று இருக்குது. இந்த ஃப்ரீக்வெண்ட் கொஸ்டின் ஆன்சர் எப்படி விளையாடுறது அப்படிங்கிறத பற்றி இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இதைத்தான் இவ்வளோ நேரம் 20 நிமிஷமாக நான் வந்து உங்களுக்கு சுற்றி சுற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் கோல்டு மைனாகவும் இதை கலெக்ட் பண்ணோம். அது ஆள் குறைஞ்சி ரொம்ப ஆள் வேலை செஞ்சாங்க அப்படின்னா பூல்ஸ் குறையும். ஸோ அந்த இடத்துல ஆட்களை நிறைச்சி அதை சரி பண்ணிக்கணும். அண்ட் பார்த்தீங்கன்னா ஆட் ஒர்க்கரை இது பண்ணோம் அப்படின்னா ஃபாஸ்டராக உங்களுக்கு ஒர்க்கு ஃபுல்லாகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது. அடுத்து ரிமூவ் ஒர்க்கர், ஆட்களை குறைக்கலாம் கூட்டலாம் அப்படிங்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா அப்கிரேடு பண்ணுறது. அப்கிரேடு பண்ணுறதை நான் சொல்ல மறந்துட்டேன், அதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன்.
இதெல்லாம் அட்டாக் பண்ணுறது உங்களுக்கு எது தேவையோ அதை வச்சு நீங்கள் அட்டாக் பண்ணிக்கலாம். ஆட்களை வேலைக்கு போட்டோம் அப்படின்னா, அங்கே வெளியே பாதுகாவலுக்கு போட்டோம் அப்படின்னா, ஒரு ஆளை போட்டோம் அப்படின்னா 50% தான் யாராவது உங்களை அட்டாக் பண்ண வந்து சாமானை கொள்ளையடிச்சாங்கன்னா பாதி தான் கொள்ளையடிப்பாங்க. 2 பேரை போட்டிங்கன்னா 75% நீங்கள் பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். 3 பேரை போட்டிங்கன்னா எந்த ஒரு சாமானையும் திருட முடியாது, ஆனால் உங்களோட 2 ஆள் அவுட் ஆயிடுவாங்க அப்படிங்கிறது தெளிவாக சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஸ்கில் பாயிண்ட்டு, இந்த ஸ்கில் பாயிண்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னு தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அந்த சொன்ன பார்த்தீங்களா அந்த ஜாடி, இந்த மாதிரி தான் ஒரு ஜாடி இருக்கும். இதை கிளிக் பண்ணால் டெய்லி போனஸு கிடைக்கும். இதை வந்து நீங்கள் எதுவுமே நம்மளுக்கு தேவையில்லாதது, ஏன்னா எப்போ பார்த்தாலும் வேலையாட்களை தான் கேட்குறாங்களே தவிர வேறு எதுவும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அதனால் இது யூஸ் கிடையாது. அடுத்து what is பான், அதான் விலங்குகளை நம்ம பிடிச்சி உள்ளே போடுறோம், அதுங்களை மூலமாக சம்பாதிக்கிறோம். ஹார்ட்டினோட மதிப்பு எவ்வளவு அப்படின்னு சொல்லி இவங்க கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி உணவு வேணும். ஒரு கருப்பு ஹார்ட்டின் இருந்துச்சுன்னா ஒரு 10 ரெட் ஹார்ட் வந்துக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு ஹார்ட்டின் வந்து 10 மணி நேரம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் 10 மணி நேரம் இருக்க மாட்டுக்கு, அதையும் நான் சொல்லிடுறேங்க. அனிமலுக்கு சாப்பாடு உணவு கொடுக்கறது எப்படி அப்படிங்கிறத இவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு தேவையானது விளைச்சல் அப்படிங்கிறது சொல்லிட்டாங்க. ஆல்ரெடி இதெல்லாம் சொல்லிட்டேன். விலங்குகளை பிடிக்கிறதுக்கு பற்றி நான் சொல்லியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி விலங்குகள் வரும், புலி, சிங்கம், கழுதை, குதிரை, இது அதில் தான் இருக்குது. இதில் ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணாலே போதும். இந்த மாதிரி பறவை வந்தால் சாப்பாடு கிடைக்கும், விலங்குகள் வந்தால் நம்மளுக்கு காசு கிடைக்கும். அடுத்து இந்த இது பக்கெட் மார்க்கெட்டில் இதெல்லாம் விற்கிறதுக்கு காசாக கிடைக்கும். இந்த மார்க்கெட்டு விஐபியாக இருந்தால் நம்ம ஓன் மார்க்கெட், என்கிட்ட இருக்க பொருளை வாங்கிக்கோப்பான்னு சொல்லி சேல் பண்ணுறது. நம்ம விஐபி இல்லை, அதனால் இருக்கிற பொருளை கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி பொருளை எடுக்கிறது. டெம்பிள் நான் சொன்னேனே, இந்த டெம்பிளில் வந்து பார்த்திங்கன்னா அனிமல் பிளஸ்ஸிங், அதாவது விலங்குகள் வந்துக்கிட்டே இருக்கும், பறவை வரும் ஒவ்வொரு 5 நிமிஷத்துக்கும் இருக்கு. ஆனால் இது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அரை மணி நேரத்துக்கு தான் கொடுப்பாங்க. அதே வயல் புல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரை மணி நேரத்துக்கு ஒருக்க ஒருக்க வந்து விளைச்சல் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஒரு நாளைக்கு 8 மணி நேரத்துக்கு கொடுப்பாங்க. இது எல்லாம் கொடுத்து முடிச்சிட்டாங்கன்னா ஒரு 3 நாளைக்கு நம்மளால் எதுவும் அந்த கோயிலில் ஆசீர்வாதம் வாங்க முடியாது. இதை வாங்குறதுக்கு கல் தேவை. கிட்டத்தட்ட 50,000 கல் இருந்தால் தான் இதை வாங்க முடியும். ஸோ எல்லாமே நீங்கள் வந்து இது எல்லாமே இது வந்து ட்ரேட் பண்ணிக்கிறது, உங்கள்கிட்ட இருக்கிறத கொடுக்கணும், வாங்கணும். அடுத்து வந்து மிஸ்ட்ரி பாக்ஸ், இதுக்கு வந்து 3000 கோல்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுத்துக்கிட்டே இருக்கணும் டெய்லி, அந்த மாதிரி தான் இருக்குது. ரெஃபரல், அவங்க ஒர்க் பண்ணுறதுல வந்து 50% கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் அதான் சொன்னேனே உங்களுக்கு, நீங்கள் எனக்கு கீழே சேர்ந்தீங்கன்னா உங்களை வச்சு எனக்கு ஒரு 50% நீங்கள் ஒர்க் பண்ணுறதுலேருந்து எனக்கு கிடைக்கும். இவ்வளோதாங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் உங்களுக்கு இதில் ஏதாவது பேசணும் வைக்கணும் கம்பெனிக்காரங்கள்ட்டே அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயில் அட்ரஸை கொடுத்துருக்காங்க, இவங்கள்ட்ட நீங்கள் பேசிக்கலாம். இவ்வளோ தான். அடுத்து வந்து உங்களுக்கு அப்கிரேட் பண்ணுறதுக்கு சொல்ல மறந்துட்டேன். இதுக்கு வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ கலெக்ட் பண்ணுறது இவ்வளோ தான் இருக்கும், அதுக்கு மேலே ஏறாது. அதுக்கு வந்து என்ன பண்ணணும், இங்கே இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஆட்கள், இவங்க மேலே சும்மா கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணிங்கன்னா அப்படி வந்துடும். அப்கிரேட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ 1800 காசு வேணுமா. நான் ஆல்ரெடி வந்து 1000த்துலேருந்து 1100 அப்கிரேட் பண்ணேன். அதுக்கே 1100 காசு கேட்டாங்க. இப்போ 1200 மாற்றுறதுக்கு 1800 காசு வேணுமா. போதும்டா சாமி, அப்பப்போவே நானே கலெக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். நீங்கள் கலெக்ட் பண்ணணுன்னா நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கலாம். இப்போ 6500 வேணும் அப்படின்னா 1800 கொடுத்தீங்கன்னா 6500 நிற்கும். அதாவது காயின் வந்து நீங்கள் ரொம்ப நேரம் கழித்து வந்து பார்க்க போகிறீங்க அப்படின்னா இது மட்டும்தான். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து காசாக மாற்றுறது தான் ஒரு கேமு. அதாவது இதை கலெக்ட் பண்ணோம், இவன் எல்லாம் சம்பாதிக்கிறது பூரா இந்த விளம்பரங்களை வச்சு தான் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிடுங்க. ஸோ அந்த ஆட் பிளாக் பண்ணோம்னாலும் ஒர்க் ஆகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இந்த சைட்ஸில் நான் லிங்க் இருக்குது பார்த்தீங்களா, கொடுத்துருக்கேன் பாருங்கள், எல்லாமே ஜீரோ காயின் சம்பாதிக்கக்கூடியது தான். சரிங்களா? இதில் இருக்கக்கூடிய சைடில் வந்து ஒரு ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கேன் பாருங்கள், இதில் நல்லாவே நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். சப்போர்ட்டும் வந்து எதுனாலும் சரி இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவ்வளோதாங்க. கண்டிப்பாக இந்த சைடு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். புரியலைனாலும் ஒன்றும் இல்லைங்க, மறுபடியும் ஒரு முறை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லாவே தெளிவாக புரிஞ்சிடும் எப்படி சம்பாதிக்கணுங்கிறது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே லைக் பட்டனே ஒன்று தட்டிக்கிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவை உங்கள் இதயத்திலேருந்து அள்ளி அள்ளி கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you so much friends.